இன்று ஜனாதிபதியாக இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராகவும் விளங்குகின்ற ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் எங்களுடைய இல்லத்துக்கு
ජයගමු ශ්‍රී ලංකා මගෙන් පටන් ගමු.
வருகை தந்து என்னோடு சந்திப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று வந்திருந்தார். நானும் அவரை வரவேற்று, தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், தேர்தலிலே உங்களுக்கு பாரிய கடமைகள் இருக்கின்றன, இந்த கடமைகளில் ஏற்கனவே தீர்க்கப்படாத இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுவது மிகவும் முக்கியமானது. அதே போல போர்னாலே பாதிக்கப்பட்ட தமிழர்களுடைய வாழுகின்ற பிரதேசங்களில்
நாட்டை வெற்றிப்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
நவீன முறையில் பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு பொருளாதார துறையிலே அபிவிருத்தி நடவடிக்கையிலே போதிய அனுபவம் உண்டு. அந்த அந்த அடிப்படையிலும் போர்னாலே பாதிக்கப்பட்ட இந்த பிரதேசத்திலும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் வளமான ஒரு எதிர்காலத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று கேட்டிரு கேட்டிருந்தோம். தான் அதை முன்னு அதை தேர்தல் முடிந்ததும் தானும் அந்த நிலைப்பாட்டில் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் தான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார்.